Siragadikka Aasai சீரியல்ல நம்ம முத்து இருந்துட்டு அண்ணாமலை தான் இந்த கடையோட ஓனர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்து மனோஜும் ரோகிணி விஜயாலாம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது எப்பட்றா நான் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீ ஆரம்பிச்சது அப்பாவோட பணத்தில் தானே, உன் மாமனோட பணத்தில் கிடையாது. கூடிய சீக்கிரமாக அந்த கடைக்கு அப்பா தான் ஓனராக போகிறாங்க. எல்லா டாக்குமெண்ட்டும் பக்காவாக ரெடி பண்ணிட்டு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டி அப்பாவோட பணத்தை 27 லட்ச ரூபாய் பணத்தை நீ திருப்பி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததான் இந்த பக்கம் நம்ம விஜயா இருந்துட்டு ரோகிணி மனோஜ்கிட்டையும் அந்த முத்து சொன்ன மாதிரியே அவரை ஓனர் ஆக்கிடுவான். அதனால் எனக்கு என் பையன் மனோஜ் தான் அந்த கடையோட ஓனராக இருக்கணும். அதனால் நீ ஒரு வேலை பண்ணு, உங்கள் மாமா கிட்ட சொல்லி பணத்தை 27 லட்ச ரூபா பணத்தை அனுப்ப சொல்லு. இங்கே இருக்கிற நிலமை எல்லாத்தையும் சொல்லு, புரிஞ்சுக்கிட்டு அவரே பணத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்ட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஷாக் ஆகுமோ. இங்கே பார், நீ செஞ்ச தப்பு நீயே தான் முடிச்சு வைக்கணும். எனக்கு என் பையன்தான் ஓனராக இருக்கனால நான் சொல்கிற மாதிரி உன் மாமா கிட்ட சொல்லி பணத்தை அனுப்ப சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான